வந்து கருடன் படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படம் வந்து வர தேதி ரிலீஸ் ஆகுது மே முப்பத்தொன்று ஸோ வர இருபத்தி ஒன்று ட்ரெயிலர் ரிலீஸு மே இருபத்தி ஒன்று அதுக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன் ஃபேன்ஸ் மீட்டிங்காக வந்திருக்கேன் படத்தில் உங்களோட அனுபவம் இந்த படத்தில் இன்னொரு அனுபவம்னா விடுதலை பார்த்துருப்பீங்க அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு காமெடியான பார்த்த சூரி விடுதலையில் ஒரு ஒரு வேறு மாதிரி ஒரு ஜன்னலில் நான் இருந்திருப்பேன் வேறு வேறு ஒரு பரிமாணத்தில் நான் அந்த படத்தில் இருந்து நினைக்கிறேன் அது எல்லாத்துக்குமே தெரியும் விடுதலைக்கு அப்புறம் இந்த கருடன் படத்துலையும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு எதிர்பார்த்த சூரியா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன் இதில் இன்னும் ஒரு வேறு மாதிரி இன்னும் ஒரு ஒரு சூரிய பார்க்கலான்னு நினைக்கிறேன் வந்து கபலா வந்துருங்க அடுத்த பாட்டேல பண்ணலாம் கண்டினியூ கதை நான் எனக்கு வாய்ப்பு வந்திட்டே இருக்குது காமெடிக்கான வாய்ப்பு வரல கதை நாயனாதே வருது அதனால அதுல வெட்ரான கதையா எனக்கு ஏற்ற கதையா நான் கேட்டு பண்ணல இருக்கேன் பண்ணிட்டே இருக்கேன் அடுத்து இது வந்து டாக்டர் துரேஷ் செந்தில்குமார் சார் எல்லாத்தையும் உங்களுக்கு காக்கி சட்டை எதிர்நீச்சல் பட்டாசு கொடி நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் துரைசுந்தரகுமார் சார் வெற்றிபாரர் சார் ஒர்க் பண்ணவர் அவர் படத்தில் நடத்திருக்கு சசிகுமார்னு ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு அது ஒரு பெரிய ஹீரோ இந்த கதைக்கு இந்த அந்த ரோல் அவர் பண்ண சரியாக இருக்கும்னு தோணுச்சு அதுக்காக சசின்கிட்ட கேட்டோம் அவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிட்டாரு கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு கதையை கேட்டு அவர் பண்ணுறாரு அப்புறம் சமுத்திர கனியான் ஒரு பெரிய ரோல் பண்ணுறாங்க அப்புறம் உன்னிமுகுந்தன் கேரளாவில் மாலிங்கபுரம்ன்ற ஒரு படம் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தாங்க பெரிய கலெக்ஷன் ஆச்சு அந்த ஹீரோ இந்த படத்தை அவரும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாரு அப்புறம் மைன் கோபி பண்ணுறாரு ஸ்வேதா நாயர் இன்னும் நிறையா பேர் பண்ணுறாங்க இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நடிச்ச அந்த பொண்ணு ரேவதி சர்மா அந்த பொண்ணு நடி நடிச்சுருக்காங்க டாக்டர் உதயகுமார் சார் வச்சிருக்காங்க சார் இப்படி ஒரு பெரிய பட்டாலுமே இருக்குது மியூசிக்குமே சாரி மெயினாக யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு ஆதர் பிரசன் கேமராமேன் கண்டிப்பாக இதுவும் அந்த மாதிரி இருக்கும் கொஞ்சம் நல்ல எமோஷ்னல் ஆக்சன் கொஞ்சம் இருக்கும் இதில் ஆமாம் இதுலேயும் அதில் வேற மாதிரி ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதில் கொஞ்சம் வேற மாதிரி கண்டிப்பா அந்த கஷ்டத்துக்கான பலன் இருக்கும்னு நினைக்கிறேன் படத்துல ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற விதமா இருக்கும்னு நினைக்கிறேன் இல்ல நான் இது பெரிய சப்போர்ட் அவர் ஃபர்ஸ்ட் அவர் படத்துக்கு எஸ் சொன்னதே ஒரு பெரிய சப்போர்ட் தான் அந்த படம் அவர் உள்ள வந்ததுக்கு இந்த படத்துக்கு அவர் இருந்தால் நாங்கள் எது எது நல்லா இருக்கும்னு நினச்சோமோ அது டபுள் மடங்காக தெரிஞ்சிச்சு அந்த பாசிட்டிவ் அவர் வந்த முதல் நாள் அந்த படத்துக்கு அந்த அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு மற்றபடி எனக்கு அவர் கூட நடிக்கிறப்ப எனக்கு எப்பயும் போல நான் சச்சினும் கூட இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது எங்கள் ஸ்டூடியோ ஸ்பாட்டில் அவர் வந்த மாதிரி எனக்கு தெரியலை நான் அவர் கூட இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு எக்ஸ்பீரியன்ஸ் காமெடியெல்லாம் பண்ணுறப்ப நமக்கான ரோலை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணுவோம் செலக்ட் பண்ணிட்டு நம்ம நடிச்சிட்டு வந்துடுவோம் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த படத்துக்கான வே வேலையை பார்க்க போயிடுவோம் ஆனால் இப்போ கதை நாயனன் நடிக்கிறப்ப ரொம்ப பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்டா அந்த படம் ஒரு டிசைன் அந்த படம் இருந்து ஃபஸ்ட்டு கதை கேட்கணும் ஒரு நமக்கேற்ற ஒரு கதையாக சூஸ் பண்ணணும் அதுக்கப்புறம் வெற்றி துணி நம்ம கையில் இல்லை இருந்தாலும் கதை நாயகன் அப்படின்றனால நான் என்ன அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக மரம் கொடுத்த இந்த இடத்த அன்னையும் கொடுத்த இந்த இடத்த நான் தக்க வச்சுக்கிறக்காக நான் நிறைய மெனக்கட வேண்டியதாக இருக்குது ஒரு கதை நாயகனா கதையிலிருந்து மற்ற இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் டிசைன் ஆரம்பிக்கிறதுலேருந்து இருந்து எந்த ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இந்த படத்துக்குள்ள எல்லாமே நம்ம நம்ம ஒரு கவனிக்க வேண்டிய சூழலில் இருக்குது இது எதிர்பார்க்கவே இல்லை இப்போ உட்காந்துருக்க இடம் நடிகை ஆசைப்பட்டேன் காமெடியனாக ஆசைப்பட்டேன் அது எல்லாமே நடந்துச்சு கதை கதைநாயனாக இந்த இடத்துல நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சுருக்கு கடந்து கொண்டு பாதையான நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் சந்தோஷமாக இருக்குது இந்த படம் முழுச முடியலை இந்த படம் நான் லாஸ்ட் படம் முடிவெஸ்ட்டு காப்பி ரெடியாக போகுது ஆமாம் இருபத்தி ஒன்று வருது வேறு யாரும் வெ வெற்றியை நான் பார்த்தாங்க படத்தை வெற்றிமானம் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காங்க இன்னும் ஒரு எனக்கு அடுத்த ஒரு ஒரு விடுதலை மாதிரி அமையும் சொல்லியிருக்காரு இல்லை இந்த படத்தை நான் சூஸ் பண்ண காரணம் வந்து ஃபஸ்ட்டு டேரக்டர் சூஸ் பண்ணி அவங்க அந்த கதையை சூஸ் பண்ணாங்களே நான் டேரக்டர் சுரேஷ் செந்தில் சார் விட நான் தான் ஆசைப்பட்டு அவர் வேணுன்னு ஆசைப்பட்டோம் ஏன்டா நான் வெற்றிமரம் சாப்பிட்டேருந்து நெக்ஸ்ட்டு ஸ்டைட் அப்படியே நான் வெளியில் வரப்போ ஒரு ஹீரோவாக எல்லோரும் கண்ணுக்கு தெரியும் அப்படி இன்னொரு டைரக்டர் என்னை எனக்கு ஒரு ஒரு ஓப்பனிங் சாங்கு அப்படி ஒரு ஒரு என்ட்ரி கால் வச்சோன்னு தூய்ச்சி பறக்கிறது சார் மாஸ் என்ட்ரி அப்படி தாங்குன்னு வச்சுக்கோங்களேன் அது போச்சு அப்போ திருப்பி ஊரப்பக்கண்டியா வண்டி அப்படின்னா ஆமாம் அந்த அதெல்லாம் இருந்துடக்கூடாது நம்ம ஒரு கேரக்டராகவே வரணுன்னு ஆசைப்பட்டு ரெண்டாவது துரை சார் ஒரு நாலு படம் பண்ண இயக்குனர் விடுதலை படத்துக்கு வெற்றிமாறன் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டை வந்து ஒரு அஸ்டினேட்டர் மாதிரி ஒர்க் பண்ணார் எனக்கு அவருடைய அனுமதி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நாலு படம் பண்ண இயக்குனர் இன்னொன்று அஸ்டினேட்டர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்றப்ப எனக்கு சரி இவர்கிட்ட பண்ண ஆசை ரெண்டாவது இந்த விடுதலை படத்தில் இருக்கு ஃபுட்டேஜ் எல்லாமே அவர் பார்த்துட்டார் ஃபஸ்ட்டு செகண்டு அப்போ என்னை எந்த மீட்டரில் நான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும் இன்னொன்று எங்களுக்கு கூடுதல் ஒரு என்ன வெற்றி சார் பார்வையிலே நான் இருப்பேன் எடுத்து வரைக்கும் அவர்கிட்ட அப்பப்போ கூட காட்டலாம் சூரிய இந்த மீட்டரில் வச்சுக்க நம்ம எவ்வளோக்கு நடிக்கணும் நம்ம எவ்வளோக்கு அழுகணும் எவ்வளோக்கு ஓடணும் இது எல்லாமே ஒரு தெரியும் அவங்களுக்கு ஸோ அப்போ ஒரு ரெண்டு படத்துக்கு அவங்க கூட வந்துட்டோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னோட இது நான் யோசிச்சது இது சரி நான் காப்பாற்றிக்கிறதுக்காக

இல்லை சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியாக இருக்க போறதே கிடையவே கிடையாது அதுக்கான அந்தந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க கண்டிப்பாக சினிமா அது அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது அது சூஸ் பண்ணிடும் அது விட அது அது மற்றவங்கள கரெக்டாக நூறு சதவீதம் அவங்களே தான் கிடையாது அவங்கள்ட்ட அவன் அவன் அவங்களோட அதிகமாக இருக்கலாம் இல்லை அவங்களோட வேற ஒரு பரிமாணத்தில் அந்த இடத்துல வந்து ஒருத்தங்க ஃபில் பண்ணுவாங்க ஸோ சினிமாவில் எந்த இடம் யாருக்காக முடியல எந்த இடம் காலியாக இருக்கணும் கிடையாது என் கதைக்கு எந்த காமெடி இருக்கோ எல்லா காமெடியையும் நான் யூஸ் பண்ணுவேன் அதுதான் இப்போ என்னைய வந்து எல்லாத்துக்கு என்ன அது இருக்கு கதைக்கு நான் இருந்தால் நல்லா இருக்கு என்ன ஹீரோக்கு நான் அப்டா நல்லா நினைக்கிறாங்களோ நினைக்கறாங்க மாதிரி என்னோட கதைக்கு நான் அப்படி தான் வெச்ச காமெடியான வரக்கூடிய ஐடியா யாரும் கூப்பிடலையே யாரும் கூப்பிடல நான் கதை நான் என்னடா கூப்பிடுறாங்க ஓகே பாப்போம் انا இப்ப நாடக கலைஞர்கள்ல இருந்து கிரியேட் ஃபியூச்சர் فلم மாதிரி அந்த கலைஞர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு படம் ஒரு பேடி தொடர்ந்து இந்த மெடிக்கல் அஃபன்ஸ்ல இருக்காங்க நிறைய பேர் இறந்துருக்காங்க ரீசெண்டா இருக்காங்க அதோட கான்ட்ரவர்சி நடக்கு அதாவது பெரிய எங்க கூட நடிச்ச நடிகர் வந்து யாரும் எங்களை சப்போர்ட் பண்றது இல்லை இந்த ஹெல்ப் பண்றது இல்லைன்ற முக்கியமா காமெடி நடிகர்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லை கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும் அதனால யாரும் சப்போர்ட் ம பண்ண மாட்டாங்க அப்படி இல்லை விருப்பப்படுறவங்க சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க விருப்பப்படாதவங்க போய் நீ ஏன் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் யாரும் கேட்கவும் முடியாது விருப்ப பிறகு அவங்களா முடிஞ்ச சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க யாருக்கும் எல்லாரும் முழுமையா போய் நூறு சதவீதம் போய் அவங்கள நம்ம காத்துற முடியாது அதையும் தாண்டி சப்போர்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அதையும் தாண்டி இயற்கை சூழல் சிலது சில ஒரு விஷயங்கள் நடந்துருது அது உண்மை கஷ்டமாதான் இருக்குது அந்த குடும்பங்களை கண்டிப்பா இறைவனோட ஆசீர்வாதமாக எங்களுடைய நடிகர்கள் ஆசீர்வாதமாக நடிகர் சங்கத்திலிருந்து அவங்க சில சில விஷயம் என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க நினைக்கிறேன் கண்டிப்பா சசிகுமன் எப்போ கூப்பிட்டா நடிக்க போயிருவேன் அது அது ரெடியாக இருக்க எந்த வித ஆச்சரியமே இல்லை மற்றபடி எல்லா இயக்குநர் யார் கூட்டாலும் கண்டிப்பாக நடிக்க ரெடியாக இருக்கு இந்த இயக்குன்தான்னு சொல்ல முடியாது ஏன்னா இன்னைக்கு பெரிய இயக்குநர் பிள்ளைங்கிற அன்னைக்கு வரும் புது இயக்குனர் கூட இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணுறாங்க இன்னைக்கு நான் சாதாரண இயக்குனர் கூலாங்கல் டேரக்டர் பி எஸ் வினோத்ராஜ் கூலாங்கன்னு ஒரு படம் பண்ணார் அடுத்தவணம் சிவகார்த்த தயாரிப்பில் கொட்டுக்காலின்னு ஒரு படம் பண்ணார் அவர் சின்ன டேட்டா நினைக்கலாம் ஆனால் உலக முறை என்னையை கொண்டு போயிட்டாரே இன்னைக்கு எத்தனை படங்கள் பண்ணேன் இன்னைக்கு அந்த விடுதலை மட்டும்தான் என்னை நெதர்லான் வெளிநாட்டுக்கு கொண்டு போச்சு கொட்டுக்கால் டைரக்டர் ஜெர்மன் வரைக்கும் இன்னும் பெர்லின் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் ஒரு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் உலகத்தரத்தில் ஒரு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிலிம் ஃபெஸ்டிவலில் என்னை கொஞ்சம் டோட்டல் வெள்ளக்காரங்க மத்தியில் அந்த படத்தை கொட்டுக்கால் படத்தை போட்டு கட்டி எனக்கு அவ்வளோ ஒரு புகழும் கிடச்சிச்சு ஸோ அதனால சின்னவங்க பெரியவங்களாம் கிடையாது எல்லா பின்னாடி ரெடியாக இருக்கு

இல்ல அவங்க நல்லாவே பண்ணிட்டு நல்லா போயிட்டு இருக்காங்க அன்பத்தி தம்பி எஸ்கே வந்து இன்னைக்கு அவருடைய ஜனங்க வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்காங்க சந்தான சார் நல்லா போயிட்டு இருக்காரு கண்டிப்பா என்னோட ட்ராக்கு எனக்கு கிடைச்சிருக்கு இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாமல் எனக்கு என்ன வேலையை அதை நான் பார்த்து போயிட்டு இருக்கேன் கண்டிப்பா நானும் ஒரு ஒரு பெரிய கதை நாயகன் வரதுக்கான என்னோட முயற்சி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன் இந்த வேலையை சரியா பண்ணிக்கிறேன் இந்த இடத்த தக்க வச்சுக்கிறீங்க உங்க கூட வந்து பேட்டி ஓடிக்கிறீங்க இல்லையா மரியாதையோட கூப்பிடுறீங்க இல்லையா இதை நான் தக்க வச்சுக்கிறீங்க அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பாப்போங்குமார் இப்ப இருக்கிற கவிக்கிறாங்க உங்களுடைய நீங்க யார வேணாலும் எடுத்துக்கலாம் தப்பே கிடையாது உங்களுடைய எனக்கும் சூரிக்கு சூரி கண்டிப்பா ஒரு ஒரு எல்லாத்துக்கு வேலைகள் இருக்கு அதை தாண்டி நம்ம எதுக்காக நம்ம சினிமா போனோம் ஒரு ரிலாக்ஸ் பார்க்க வரணும் அந்த ரிலாக்ஸ் வரத்த நம்ம கொடுத்த காசுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு ஒரு ஆசை எல்லாத்துக்கு கண்டிப்பாக விடுதலை என்ன படத்தை பார்த்து எப்படி திருப்தி ஆனீங்களோ கவுடன் படமும் உங்களுக்கு ஒரு திருப்தி படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோடு வரப்படி சந்தோஷம் போகலாம் தெரியல அது ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படி ஆகலாம் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ